கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயோ விசுவாசிக்கிறாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாத்தான்வேல் என்ற ஒரு தேவ மனுஷனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லுகிறார். ஆமீன், ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த நாத்தான்வேலிடத்திலே ஆண்டவர் ஆமீன் சொல்லும்போது சொல்லுகிறார், நீ ஒரு கபடம் இல்லாத ஒரு உத்தம இஸ்ரவேலனாய் இருக்கிறாய். எப்படி ஆண்டவர் இது உமக்கு தெரியும் என்று கேட்கும்போது நாத்தான்வேலோடு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமை, பிலிப்பு உன்னை அழைக்கிறதுக்கு முன்பதாகவே அத்திமரத்தின் கீழிருந்து நான் உன்னை கண்டேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது அவன் இந்த நாத்தான்வேல் சொல்லுகிறான், நீ தேவனுடைய குமாரன், நீதான் உண்மையான இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலின் ராஜா என்பதை அந்த இடத்திலே அவன் புரிந்து கொள்கிறான். அப்பொழுது ஆண்டவர் நாத்தான்வேலிடத்திலே சொல்லுகிறான், நீ இப்பொழுது விசுவாசிக்கிறதை பார்க்கலாம், நான் அத்திமரத்தின் கீழே நீ இருக்கிறாய் என்று சொன்னது நிமித்தமாய் நீ விசுவாசிக்கிறதை விசுவாசிக்கிறாய். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை ஆமை நீ காண்பாய். ஆமை, விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இன்னும் பெரிதான காரியங்களை செய்கிறார். ஆமை, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஆமை ஏதோ சில காரியங்களை குறித்து நீங்கள் அவிசுவாசப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்னால் அந்த அவிசுவாசங்களை மாற்றிவிடுங்கள். விசுவாசியுங்கள். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளை நிச்சயமாய் நீங்கள் பெரிதானவைகளை காண்பீர்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆமை, நாத்தான்வேல் எடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பெரிதானவைகளை காண்பாய். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பெரிதானவைகளை காண்பீர்கள். நம்முடைய பார்வை ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பெரிதானவைகளை காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்திராத அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில காண்பீர்கள். எதிர்பார்த்திராத ஆமை மேலான இடங்களுக்குள்ளே கர்த்தர் உங்கள் தலைமுறைகளை வைப்பார். நிச்சயமா இது நடக்கும். ஒரு நாத்தான்வேலோடு சொன்ன அதே வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு சொல்லுகிறார், நீங்கள் பெரிதானவைகளை காண்பீர்கள். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. பெரிதானவைகளை காண்பாய் என்று வாக்கு பண்ணினவரே, நிச்சயமாய் நாங்கள் பெரிதானவைகளை காண்போம் என்று கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறோம். ஒவ்வொருவரையும் சமாதானத்தோடு ஆசீர்வாதத்தோடு இந்த நாளிலே நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.